Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு இந்த ஆவணங்கள்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பத்திரப்பதிவின் போது patta உள்ளிட்ட ஆவணங்களின் காகித பிரதிகளை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுத்துறை தலைவர் ஆலிவர் பொன்ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனை பிரிவில் மனைகளை கிரயம் பெறும்போது ஒவ்வொரு மனுதாரருக்கும் உட்பிரிவு செய்ய தனித்தனியே மனு பெறும் சூழல் நிலவுகிறது. இவ்வாறு ஒரே மனைப்பிரிவில் உள்ள வீட்டு மனைகளை நில அளவை செய்து உட்பிரிவு செய்வதற்காக நில அளவர் பல்வேறு நாட்களில் தனித்தனியே செல்ல வேண்டி இருக்கிறது. இதனால் உட்பிரிவு patta மாறுதல் பெறுவதில் தாமதம் ஏற்படுகிறது. இதனை எளிமைப்படுத்த தமிழ் நிலம் என்ற இணையதள மென்பொருள் வசதி தொடங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியே, அதாவது தமிழ் நிலம் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. நம்ம அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அனைத்து விதமான ஆன்லைன் சர்வீசஸும் நம்ம பெற்றிருக்கிறோம். ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புதிய மென்பொருள் மூலமாக மனைப்பிரிவுகளை ஒட்டுமொத்தமாக உட்பிரிவு செய்து அவற்றின் உரிமையாளர் பெயரில் பதிவு செய்யப்படுவதால் பின்னாளில் மனைகளை உட்பிரிவு செய்வதாக கோரி தனித்தனியாக மனுக்கள் வரப்பெறுவது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, கிரைய பத்திரத்தில் குறிப்பிடப்படும் சொத்தின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க patta உள்ளிட்ட ஆவணங்கள் கேட்கப்படுகிறது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு patta எடுத்துகிட்டு வாங்க. பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா விஏஓட்ட சைன் வாங்கிட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வாங்க, அதுலேயும் விஏஓட்ட சைன் வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நிலம் மென்பொருள் வாயிலாகவே patta பிரதிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நிலம் வெப்சைட்டில் ஸோ patta முதற்கொண்டு F M B A A to Z எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நிலம் போர்ட்டல்லையே இருக்குது. இருப்பினும் அங்கீகரிக்கப்பட்ட அரசு அதிகாரியிடம் சான்றேப்பம் பெற்று வருமாறு சார் பதிவாளர்கள் வற்புறுத்துவதால் சொத்து வாங்குவோர் patta பிரதி எடுக்கவும் அதற்கு கையெழுத்து வாங்குவதற்கும் அலைய வேண்டியுள்ளது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ சார்பதிவாளர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு அதிகாரிகிட்ட நீங்கள் சான்றேப்பம், அதாவது கையெழுத்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வற்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதுபோக பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குவோர் பார்த்தீங்கன்னா patta பிரதி எடுக்கிறதுக்கு, அதோட கையெழுத்து வாங்குறதுக்கு இதுக்காக அலைய வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ patta உள்ளிட்ட ஆவணங்கள் ஆன்லைன்லேயே எளிதான முறையில் கிடைக்கின்றது போது அதை பிரதி எடுத்து வர சொல்வது தேவையில்லாத ஒன்றாக கருதப்படுகிறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் போர்ட்டல்லையே இருக்குது. பட் எதுக்காக அவங்க எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து கேட்டிருக்காரு. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பிரதி எடுத்து வர சொல்வது தேவையில்லாத ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று பதிவுத்துறைக்கு நில அளவைத்துறை கடிதம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதாவது நில அளவைத்துறை பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறைக்கு இந்த மாதிரி வந்து கோரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காருன்னா, பத்திரங்கள் பதிவு தாக்கல் செய்யப்படும் போது patta, chittaa, நில அளவை வரைபடம், அதாவது patta, chittaa, fmb போன்ற காகித பிரதிகளை கேட்கக்கூடாது. இந்த சொத்துக்களின் சர்வே எண்ணை பயன்படுத்தி வருவாய்த்துறையின் தமிழ்நிலம் தகவல் தொகுப்பில் patta விவரங்களை சார்பதிவாளர்களை சரிபார்த்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் காகித பிரதி கேட்டு பொதுமக்களை அலக்களிக்கக்கூடாது என்று இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொத்து பத்திரம் பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில் எந்த ஒரு காகித பிரதிகளும் உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டாங்க. அதாவது patta கொண்டு வாங்க, chittaa கொண்டு வாங்க, fmb அதாவது நில வரைபடம் கொண்டு வாங்க. ஸோ அதெல்லாம் ஆன்லைனில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விஏ ஓட்டை சைன் வாங்கிட்டு வாங்க, ஆர்ஐட்ட சைன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே, அதாவது தமிழ்நிலம் போர்ட்டல்லையே இருக்குது. அந்த தமிழ்நிலம் போர்ட்டலில் ஸோ சப் ரிஜிஸ்ட்ராரே பார்த்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிக்கணும் தமிழ்நிலம் போர்ட்டலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் சொத்து பத்திரம் பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே, அதாவது ஸோ காகித காப்பியாக நீங்கள் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. அதாவது காகித பிரதிகளை எக்ஸ்ட்ரா வந்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நார்மலாக கொண்டு போகிறது மட்டும்தான். ஸோ எக்ஸ்ட்ராவாக வந்து அட்டஸ்டேட்டட், அதாவது விஏ ஓட்டை சைன் வாங்கிட்டு வாங்க, ஆர்ஐட்ட சைன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இனிமேல் ஒரு எந்த ஒரு கம்பல்ஷனும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.